அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக குனியமுத்தூர் பகுதியில வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிரிலே வந்த ஒருவர் மீது வாகனத்தை ஒருவர் மோதுகிறார். அதனுடைய சண்டையின் முடிவாக யார் தன் மீது வாகனத்தை மோதினாரோ அவரை பல நேரங்களில் தாக்குதல் கொடுத்து கும்பலாக சேர்ந்து அடித்து இரண்டு மூன்று தாக்குதல்களுக்கு பிறகு இறுதியாக கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன ஒரு விபத்து போய் முடிந்திருக்கிறது. கொன்றது யார், கொல்லப்பட்டது யார் என்று சொன்னால் ரெண்டுமே முஸ்லீம் தான். கொல்லப்பட்டவனும் முஸ்லீமாகத்தான் இருக்கிறான், கொலை செய்தவனும் முஸ்லீமாகத்தான் இருக்கிறான். கொல்லப்பட்டவனை அடக்கம் செய்துவிட்டு வருகிறார்கள். கொல்லப்பட்ட அந்த சகோதரனுடைய நண்பர்கள் பேசுகிறார்களாம், நாங்க விடமாட்டோம், பழிக்கு பழி வாங்கியே தருவோம், என் நண்பனை கொன்னவனை நான் விடமாட்டேன் என்ற மாதிரியான வார்த்தைகளை பதிவு செய்து இது அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்க ரீதியான செய்திகளை இது போன்ற நேரத்துல சொல்லிக் கொடுக்கணும். மார்க்கம் சொல்லுதா இல்லையா? கோபத்திலே ஒருவனை அடித்து வீழ்த்துபவனை விட யார் அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி மென்று விழுங்குகிறானோ அவன்தான் உண்மையான வீரன். மார்க்கம் சொல்லக்கூடிய அறிவு. ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் நடந்த ஒரு நிகழ்வுக்காக ஒரு உயிரே போகுது என்று சொன்னால் இப்படி யோசிச்சு வருத்தப்படுவீல்ல, என்னப்பா இந்த துணுண்டு பிரச்சனைக்காக வேண்டி ஒரு கொலை பண்ணிட்டோமே, ஜெயில தூக்கி போட்டுருக்கிறாங்களே, திரும்பி அவன் என்ன கொல்ல போறேன்னு சொல்றானே, நடந்த இடத்திலேயே மன்னிப்பு கேட்டு சமாதானமாகி கொஞ்சம் நிதானமாக இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காதே, ஒரு கொலையில போய் முடிஞ்சிருக்காதே என்று பின்னால் வருத்தப்படக்கூடாது. இஸ்லாம் படித்தான் சொல்லுகிறது. கோபம் என்பது சைத்தானம் இருந்து வரக்கூடிய ஒன்று. ஒரு கோபத்தின் மூலம் இப்படிப்பட்ட கொலை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த இளைய சமுதாயம் செல்கிறது என்று சொன்னால் என்ன மாதிரியான பக்குவத்தோடு இருக்கணும்னு பாருங்க. அதனால இளைய தலைமுறைக்கு நம்முடைய பிள்ளைகள் ஜமாத்தார்கள் சொல்ல வேண்டும், மார்க்கத்தை சொல்ல வேண்டும், இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டும். நம்ம நினைக்கிறோம் போதுங்க, செய்தி சொன்னது போதும், இளைஞர்களுக்கு நீங்க வழி வழிநடத்தினது போதும், போதை ஒழிப்புக்கு எதிராக இது போன்ற இன்ன பிற அனாச்சாரங்களுக்கு எதிராக நாம் பிரச்சாரங்கள் செய்யறோமா இல்லை? ஏன் செய்யறோம்? ஒரு வருஷம் செஞ்சா விட்டோம் அப்படியா? இவனுக்கு சொல்லிட்டே தான் இருக்கணும், இவன் திருந்த மாட்டான். இவனுக்கு பக்குவத்தை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னுமே போதை கலாச்சாரத்தில் இஸ்லாமிய சமுதாயம் பிடிபடத்தான் செய்கிறது. பல இடங்கள்ல செயின் பறிப்பை ஈடுபடுறான் இன்றைய சமுதாயம், இளைய சமுதாயம். செயின் பறிப்பு சாதாரண விஷயமா? ரோட்ல போகக்கூடிய ஒரு வயதான மூதாட்டி இடத்திலே கையை நீட்டி செயினை பறித்து அந்த பெண்ணை தள்ளிவிட்டு செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வாலிபனுக்கு தைரியம் இருக்குதுன்னு சொல்லி எங்கிருந்து வந்துச்சு தைரியம்? எப்படி வருகிறது? கற்பனை பண்ண முடியுதா?
மதுரையில பாருங்க, ஒரு முதியவர் நடந்து போயிட்டு இருக்கிறார். ஒரு மூணு வாலிபர்கள் அந்த முதியவருடைய கையை முதுகு கட்டி ஒருத்தர் கட்டி பிடிக்கிறான், ஒருத்தர் கையை கட்டி போடுறான். பட்ட பகல்ல கடவீதியில அந்த முதியவரை கட்டி போட்டு கொஞ்ச நேரத்துல அவருடைய பாக்கெட்ல இருந்த பணத்தை எல்லாம் தூக்கிட்டு ஓடுறான், தள்ளி விட்டு ஓடுறாங்க. எவ்வளவு தைரியம் பாருங்க, ஒரு பட்ட பகல்ல ஒரு கடவீதியில. இப்படித்தான் இன்றைக்கு இளைய சமுதாயத்தின் நிலைமை இருக்கிறது. அதனால இளைய தலைமுறைக்கு நாம் என்னென்ன வழிமுறைகளெல்லாம் மார்க்கத்தை சொல்லி பக்குவப்படுத்த முடியுமோ அந்த விஷயத்தில் ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, நாம் சலிப்பை காட்டிவிடக் கூடாது. இன்ஷா அல்லாஹ் மார்க்கத்தை சொல்லுவோம். இளைய தலைமுறை வழிநடத்துவதற்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்குமோ, மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்குமோ அத்தனை வழிமுறை இன்ஷா அல்லாஹ் இந்த ஜமாத்து செய்யும். அனைத்து ஜமாத்துகளுக்கும் என்ன இருக்கிறது, கடமை இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்கால இளைய தலைமுறைக்கு மார்க்க தெளிவை தந்து புரிவானாக. இந்த வாரத்தினுடைய ஜும்மாவுடைய சதக்கா மாவட்ட நிர்வாகத்தினுடைய பள்ளியினுடைய பராமரிப்பு நீங்கள் எடுக்கப்படுகிறது. உங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு.